வணக்கம், நான் உங்க இன்ஜினியர் காசிராஜன் பேசுறேன், K K R Construction and Waterproofing Solution. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா toilet and bathroom water proofing system. நம்ம உடம்புல ஹார்ட் வந்து ஒழுங்கா செயல்படாட்டினா நம்ம பாடி வீக் ஆயிடும். அதே மாதிரி தான் ஒரு பில்டிங்ல டாய்லெட் அண்ட் பாத்ரூம்ஸ்ல இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அந்த மொத்த பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்துமே வீக் ஆயிடும். இது ரெண்டு வகையா நம்ம அனலைஸ் பண்ணுவோம். நியூ பில்டிங்ல சங்கன் போர்ஷன் ஒன்று ப்ரொவைட் பண்ணுவாங்க டாய்லெட் அண்ட் பாத்ரூம்ஸ்க்கு. அப்பயே நம்ம மதர் காங்கிரீட்லயே கோட்டிங் சிஸ்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ற ஒரு மெத்தட் இருக்கு. ரெண்டாவது, டைல்ஸோட ஜாயின்ஸ்ல ஸ்பேசர் வைக்கும் போது அதுக்குள்ள பேக் பண்ற மெட்டீரியல் வந்து எபாக்சி கிரவுட் வச்சு பேக் பண்ணுவோம். நார்மலா டைல் கிரவுட் பேக் பண்ணும்போது டாய்லெட் ஏரியால வந்து அமிலத்தன்மை அதிகமா இருக்கும். யூரின் யூரியா, ஆசிட் வாஷ் இதெல்லாம் பண்ணும்போது புதுசா கிரவுட் வச்சிருந்தாலும் ஆறு மாசத்துல அந்த கிரவுட் பீல் அவுட் ஆகி வந்துடும். பாத்ரூம்ன்றனால தண்ணி நின்று கிரவுட் போகும்போது அந்த கேப் வழியா தண்ணி இறங்கி அந்த டாய்லெட்டை சுத்தி இருக்கிற வால்லாம் ரைசிங் டேம்ப்னஸ் ஆகும். அதோட லீக்கேஜ் வந்து சீலிங் வழியா தண்ணி சொட்டு அடிக்க ஆரம்பிக்கும். இதை நம்ம முதல்லயே ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஜாயின்ஸ்ல எபாக்சி கிரவுட் வச்சோம்னா இந்த லீக்கேஜ் இஷ்யூஸ் வராது. இன்கேஸ் நீங்க வைக்காம கிரவுட் வச்சுட்டீங்கன்னா எங்களோட சிஸ்டம் சர்வீஸ் எப்படி இருக்கும்னா அந்த ஜாயின்ஸை three mm width three mm டெப்த்துக்கு கட் பண்ணி அதுல எபாக்சி கிரவுட் வைப்போம். அந்த கம்ப்ளைண்ட் வராம அது சால்வ் ஆகும்.